அவனுடையதை நம்ம லைஃப்பில் வச்சுக்கிட்டு அவனை விரட்டலாம்னு நினச்சிங்கன்னா அவன் எங்கேயும் போக மாட்டான். என்னுடைய பேக்கேஜ் எல்லாம் உள்ளே வச்சுருக்கான், என்னை மட்டும் விரட்டினா எப்படி? அப்போ என் பேக்கேஜ் வேணும், நான் வேணாமா? அவன் கரெக்டாக உட்காந்துருவான். கரெக்டாக அந்த he will never let us go. ஸ்பிரிச்சுவலாக நம்ம வளர விடவே மாட்டான். நம்ம முன்னேறவோ ஆண்டவரண்டை நெருங்கவோ அதெல்லாம் சும்மா ஒரு fake. We will never grow. ஆண்டவர் சொன்னார், நீ ரெண்டு பேரில் ஏதாவது ஒருத்தரை தான் நீ வந்து நேசிக்கணும், ஒருத்தனை வெறுக்கணும். ரெண்டு எஜமானர்களுக்கு ஊழியம் செய்வது கூடாத காரியம். நம்ம லைஃப்பை வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். என் லைஃப்பில் தேவனை விட்டு என்னை விலக்கி உலகத்துக்கு நேராகவும் மாம்சத்துக்கு நேராக பாவத்துக்கு நேராக நடத்துகிற காரியங்களை என் லைஃப்பில் நான் ஓப்பனாக வச்சுருக்கேனா? அந்த அக்கௌண்ட்டை லைவாக வச்சுருக்கேனா? அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேனா? அது எப்பயாவது அப்பப்போ அப்பப்போ உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் என்னுடைய மாம்ச ஆசைகளை நான் அதில் வந்து தீர்த்துக்கிறேனா? ஏன் நான் அதை வச்சு அதை வந்து என்னால் எடுக்க முடியலை? என்னால் what is stopping me? அவனுக்கு இடம் கூடாதிருங்க, இடம் கூடாதிருங்க. இடம் கொடுக்காம எதிர்த்து நில்லுங்க. இயேசு எதிர்த்து நின்னாரு, அவனால் நிற்க முடியல இயேசுக்கு முன்னால். ஏன் தெரியுமா? அவருக்கு தெரியும், உன்னுடையது எதுவுமே என்கிட்ட இல்லை, நீ எதுவுமே உரிமை கொண்டாடவே முடியாது. என் லைஃப்பை நான் செட்ரைட் பண்ணணும். இன்றைக்கு ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை கேட்டிருக்கிறான்னா நான் இன்னைக்கு ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், அவனை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவர்களாய் மாற வேண்டுமானா அவனுக்குரியது எதுவுமே என் வாழ்க்கையில் இல்லாதபடி மொத்தத்தை இன்னைக்கு தூக்கி என்ன பண்ணணும்? வீட்டை விட்டு வீசணும், நம்முடைய மனசை விட்டு வீசணும், நம்முடைய மொபைலை விட்டு வீசணும், நம்முடைய வாழ்க்கையை விட்டு வீசுற வரைக்கும் அவனுடைய ஆதிக்கம் நம்ம லைஃப்ல இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்பப்போ விசிட்டர் மாதிரி வந்து வந்து போவான். அவனை விட்டுறாதீங்க. நம்முடைய உடம்பை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவை அழிக்கும் எதுவும் நம்ம இடம் கொடுக்காமல் இருந்து அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டியது அவசியம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கடைசியாக எப்படி அவனை எதிர்த்து நிற்கிறது? மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். இயேசு அப்பொழுது சொன்ன, அப்பாலே போ சாத்தானே என்றார். அடுத்த வசனம் சொல்லுது, அவரை விட்டு போய்விட்டார், அவரை விட்டு விலகி போனார். Number four, rebuke the devil. பிசாசை கடிந்து கொள்ளுங்கள். அவனை வரவேற்காதீங்க, அவனை சகித்து கொள்ளாதீங்க, அவனை ஏற்றுக்கொள்ளாதீங்க, அவனை என்ன செய்யுங்க? கடிந்து கொள்ளுங்க. சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுதான் உலகங்க, இப்படிதான் வாழணும், இப்படி இருந்தால் தான் பிழைக்க முடியும், இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப், எல்லாரும் செய்கிறாங்க, இதில் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. இயேசு அட்ஜஸ்ட்லாம் பண்ணல. என்ன செய்தார்? கடிந்து கொண்டார். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, உன்னோட நான் எந்த விதத்திலையும் நான் உறவு கொள்ள மாட்டேன், எப்பவுமே உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ என்னை விட்டு விலகி போன்னு அவனை கடிந்தார். நான் ஏற்கனவே சொன்னது போல மத்தேயு பதினாறு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல பேதுரு என்கிற தன்னுடைய ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பன் இருந்தான் பாருங்க, தன்னுடைய சீஷன். அவனுக்காக இவர் வரிப்பணம் கட்டினாரு, அவனை கடல் மேல் நடக்க வச்சாரு இல்லையா? அவனுடைய மாமியாருக்கு சுகவீனமான போது போய் ஜெபம் பண்ணாரு. நல்ல உறவுல ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அந்த பேதுரு வந்து தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமான வார்த்தைகளை பேசும்போது அவனை பார்த்து, அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்குரியவைகளை சிந்திக்காமல் மனுஷருக்குரியவைகளை சிந்திக்கிறாயின்னு பேதுரு இத்தனை வருஷம் தன்னோட நடந்தவன் கூட பார்க்காம அவனை கடிந்து கொண்டார், அவனை அதட்டினார், அவனை சாத்தானே வெளியே போன்னு சொல்லி அனுப்புனார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, நீ யாரா இருந்தாலும் சரி தேவ சித்தத்துக்கு விரோதமாய் வருவாய், நான் கடிந்தான் கொள்ளுவேன் அப்படின்னு வைராக்கியமா இருந்தார். அவனை கடிந்து கொள்ளும் போது அவன் போயிடுவான், அவனை அதட்டும் போது அவன் ஓடி போவான். சில தடவை இந்த பைக் ஓட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த த தெருவில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாய் விரட்டிக்கிட்டே வரும் பாருங்க, குலைச்சிக்கிட்டே. இதை பார்த்தோன்னு இன்னொரு நாலு நாய் சேர்ந்துக்கிடும். சில பேர் பயந்து போய் முறுக்கிட்டே வேகமாக போனால் அது இன்னும் வேகமாக வந்துடும். சில பேர் ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சு, என்னது, வேகமாக பிரேக் அடிச்சு ஒரு திரும்பினா போதும், வந்த வேகத்தில் அத்தனை நாய் என்ன பண்ணும், தலைதறிக்க ஓடும். அதே போலதான் பிசாசானவனுக்கு நாம வந்து எதிர்த்து நின்று அவனை கடிந்து கொள்ளும்போது அவன் என்ன பண்ணிடுவான், ஓடி போயிடுவான். எப்படி கடிந்து கொள்ளணும் அப்படின்னா, யூதா எட்டு ஒன்பது வசனங்கள் ரொம்ப அருமையான வசனம். யூதாவின் நிருபம், வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முந்தின புஸ்தகம். அதில் போட்டிருக்கு, சொப்பனக்காரியராகி இவர்கள் மாம்சத்தை அசூசிப்படுத்தி கொண்டு கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை தூஷிக்கிறார்கள் ஒரு வார்த்தை இருக்கு. மகத்துவங்களை தூஷிக்கிறார்கள். இங்கிலீஷ்ல வந்து the slander celestial beings or heavenly beings, அவங்க தூஷிக்கிறாங்கன்னு போட்டிருக்கு. சொல்லிட்டு உடனே அடுத்த வசனத்தில் எழுதுறாரு, பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே, அந்த வார்த்தை முக்கியம், பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது இந்த பிசாசை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்ளுவாராக என்ற என்ன செஞ்சான், அவனை பார்த்து சொன்னான். அப்ப அர்த்தம் என்னன்னா, பிசாசை கடிந்து கொள்ளணும்னு சொல்லும்போது கடிந்து கொள்றதுக்கு ஒரு நல்ல விதம் என்னன்னு கேட்டா என்னது, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. யுத்தத்தை கர்த்தர்ட்ட விட்டாங்க. மிகாவேல் செய்த வேலை, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாரா. இது ஒரு பவர்ஃபுல்லான வேர்ட் நினைக்கிறேன் நான். ரொம்ப அவன் நம்மகிட்ட நெருங்கி வந்து நம்மளை சோதிங்க நினைக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை என்னது சொல்லுங்க சத்தமா, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. யுத்தத்தை நான் கர்த்தர்ட்ட கொடுக்குறேன். கர்த்தாவே நீர் எனக்காக வழக்காடும், எனக்காக இவன்கிட்ட இவனை கடிந்து கொள்ளும் என்று சொல்ற. அவனை துரத்துறதுக்கு வேஸ் இயேசு சொன்னது நம்ம பேர்லாம் துரத்த முடியாது. கடிந்து கொள்ளும் போது கோபத்தில் இல்லை, அவருடைய நாமத்தினாலே, அவருடைய பேரை சொல்லும் போது அவன் பயப்படுறான். அவருடைய நாமத்தினாலே நம்ம கடிந்து கொள்ளும்போது ஓடி போயிடுவான். இன்றைக்கு நம்ம அவனுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. நான் சொன்னது போல், ஆரம்பத்தில் சொன்னது போல், அவன் நல்லவனும் இல்லை, நல்லவனாக இருந்ததும் இல்லை, நீ நல்லவனாக இருக்க போகிறதும் இல்லை. ஒரு முறை வாலிபர் கூட்டத்தில் வேடிக்கையாக ஒருத்தர் ஒரு கொஸ்டின் எழுதிருக்கான், பிசாசு ரட்சிக்கப்பட ஜெபிக்கலாமா? கொஸ்டின். இப்போ உலகத்தில் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க, மிச்சம் ஒருத்தன் அவன் தான் இருக்கான். பிசாசு ரட்சிக்கப்பட ஜெபிக்கலாமா? அவன் ரட்சிக்கப்பட மாட்டான். ஏனென்றால் அவனுக்காக இயேசு என்ன பண்ணலை, மரிக்கலை, மனுஷனுக்காக தான் மரிச்சார். அவன் விழுந்து போனவனுக்கு பாதாளம் தான் ஆயத்தமாக இருக்கான். ஒரு நாளும் அவன் திரும்ப போகிறது கிடையாது. அவன் என்றைக்குமே இயேசுக்கு விரோதி தான், அவன் மாற போகிறது இல்லை. அவனுக்காக ஒரு அக்கினி கடல் வைக்கப்பட்டிருக்கு. அதில் ஆண்டவர் அவனை ஒரு நாள் தள்ள போறாரு. அவன் அதிகாரங்களெல்லாம் உறிஞ்சு கொள்ள போறாரு. முற்றிலும் அவனை அழித்து நாசமாக்கிடுவார். ஆனால் நாம என்ன செய்யணும்னா அவனை கடிந்து கொள்ள வேண்டும், கடிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அன்பாய் சொல்றேன், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவனோடு சமரசம் பண்ணாதீங்க, எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது உங்களை விட்டு என்ன செய்வான்? ஓடி போயிடுவான். இன்னைக்கு ஓடணும், ஓடணும், நம்ம வாழ்க்கையை விட்டு ஓடணும். நான் நிச்சயமா சொல்லுகிறேன், இந்த காரியத்தில் நம்ம தெளிவுள்ளவர்களாய் கவனமுள்ளவர்களாய் இருப்போமானா you will get your joy back. உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க, உங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீங்க, உங்கள் வருங்காலத்தை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க, உங்களுடைய தரிசனத்தை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அந்த மன அழுத்தங்கள் விடுதலை வந்துடும் உங்களுக்கு. அவனை எதிர்த்து நில்லுங்க.